டிசம்பர் 30 மார்கழி மாதம் அமாவாசை தினம் மற்றும் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சென்னை சாந்தோம் அருகில் அமைந்துள்ள காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்தில் வசிக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்டோருக்கு தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட MGR மன்ற மாவட்ட செயலாளர் திரு.ஆர்.வி. செல்வகுமார் அவர்கள் அறுசுவை உணவினை விருந்தாக வழங்கினார். டிசம்பர் 30 மார்கழி மாதம் அமாவாசை தினத்தை முன்னிட்டு சென்னை சாந்தோம் அருகில் அமைந்துள்ள காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்தில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு வடை, பாயசம் உள்ளிட்ட சைவ அறுசுவை உணவினை வழங்கினார். தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட MGR மன்ற மாவட்ட செயலாளர் திரு.ஆர்.வி. செல்வகுமார் அவர்களது மருமகன் அசோக், மகள் தமிழ்ச்செல்வி ஆகியோரின் ஏற்பாட்டில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் வடை, பாயசம், இனிப்பு உள்ளடக்கிய சைவ உணவினை விருந்தாக வழங்கி வருகிறார். தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட MGR மன்ற மாவட்ட செயலாளர் திரு.ஆர்.வி. செல்வகுமார் அவர்கள் தனது பிறந்தநாளின் பொழுதும், தனது குடும்பத்தினரின் பிறந்தநாள் மற்றும் இல்லத்தின் அனைத்து சுப நிகழ்ச்சிகளின் பொழுதும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் கொண்டுவரப்பட்ட திருக்கோயில்களில் அன்னதானம் வழங்கும் திட்டத்தின் கீழ் பக்தர்களுக்கும் மற்ற இடங்களில் ஆதரவற்ற குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியோர்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அதன்படி டிசம்பர் 30 மார்கழி மாதம் அமாவாசை தினத்தை முன்னிட்டு சென்னை சாந்தோம் அருகில் அமைந்துள்ள காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்தில் வசிக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவாக சைவ உணவினை அன்னதானமாக வழங்கினார். இந்த இனிய நிகழ்வின் பொழுது திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழக அவைத்தலைவர் ஹைசோஸ் மா மோகன் அவர்கள் உடனிருந்தார்.